ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். நம்முடைய ஹிருதயமானது நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனையையுமே பிரதிபலிக்கக்கூடியது என்பதுதான் லோக பிரசித்தமான ஒரு மொழி வாக்கு. இது நம்மை போன்ற சேத்தனர்களுக்கு. ஆழ்வாரினுடைய ஹிருதயம் எப்படிப்பட்டது? எம்பெருமானையே நமக்கு காட்டிக் கொடுக்கக்கூடியது என்பதை நக்ஷத்திர மாலிகா என்கின்ற பதிகத்திலே அற்புதமான ஆச்சரியமான இரண்டு ஸ்லோகங்களிலே வியாக்கியாதா கர்த்தா நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். நமஜனஸ்ய சித்த பித்தி பக்தி சித்ரி தூலிகா பக்தி சித்திர தூலிகா அப்படிங்கிற ஸ்லோகத்திலே ஆழ்வாரினுடைய ஹிருதயம் தன்னை வணங்குபவர்களினுடைய ஹிருதயமான சுவர் என்கின்றதிலே பக்தி என்கின்ற சித்திரத்தை எழுதக்கூடியதாக இருக்கின்றது. சம்சாரம் என்கின்ற விஷ சர்ப்பத்தை அந்த வீரியத்தை குறைக்கக்கூடியதான மருந்து போன்ற சிட்டிகையாக இருக்கின்றது. பிரபன்ன ஜனம் என்கின்ற ஆம்பல் மலர்களை விகசிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எது? நம்மாழ்வாரினுடைய திருக்கைத்தல முத்திரை அப்படின்னு சொல்றார். சடாரி ஹஸ்த முத்ரிகா மே தமஹா அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலே ஆழ்வாரினுடைய திருக்கைத்தல முத்திரை ஹஸ்த முத்ரிகா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த சம்சாரம் என்கின்ற விஷ சர்ப்பத்தினுடைய கடிக்கு மருந்து என்கின்ற சிட்டிகையாக இருக்கு, மந்திர பிரயோக சிட்டிகையாக இருக்கு. தன்னை வணங்குபவர்களினுடைய ஹிருதயம் என்கின்ற சுவற்றிலே பக்திங்கிற சித்திரத்தை எழுதும்படியாகவும் இருக்கின்றது. பக்த ஜனங்கள் என்கின்ற ஆம்பல் மலர்களை விகசிக்கும் மலரச் செய்யும்படியாகவும் இருக்கு ஆழ்வாரினுடைய ஹஸ்த முத்ரிகை அப்படின்னு சொல்றார். முத்ரிகா முத்திரை. அடுத்ததிலேயே சொல்றார் அந்த ஹஸ்தம் எப்படி இருக்கு, ஹஸ்த முத்திரை எப்படி இருக்குன்னு காட்டினார். அந்த ஸ்ரீ ஹஸ்தம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் தன்னுடைய திரு உள்ளம் என்கின்ற ஸ்படிக கண்ணாடி, மனஸ்படிக்க தர்பண பிரதிபலத் பரபிரம்மணகான். அந்த ஸ்படிக கண்ணாடி, ஸ்படிக கண்ணாடி பொதுவாகவே இந்த கண்ணாடிக்கு முன்னே ஒரு கண்ணாடி இருக்கு, நன்னாக துடைத்து வைத்திருக்கக்கூடியதான கண்ணாடி. அந்த கண்ணாடி முன்னே நாம் எந்த நிறமான ஒரு வஸ்துவை வைக்கின்றோமோ அந்த நிறத்தையே அது பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும்.
இப்போ இங்கே ஸ்பட்டிக கண்ணாடி அப்படியே காட்டக்கூடியது. எதை காட்டுறது? ஆழ்வார் தமது திருவுள்ளம் என்கின்ற ஸ்பட்டிக கண்ணாடி பரபிரம்மணகா, பரபிரம்மத்தை காட்டா நிற்கிறது போலே இருக்கின்றது. அப்படி புகழ்பெற்ற ஞான முத்திரையினால் இந்த சம்சார பீத்தம் தபிக்கின்ற இந்த நெஞ்சை உடையதான அந்த சாத்விகர்களுக்கு அபயம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். ஆழ்வார்களுடைய இந்த ஞான முதிரை இருக்கே, அது நேரா நெஞ்சுக்கு நேரா இருக்கு. முத்ராஞ்சிதமான இந்த ஸ்ரீ ஹஸ்தம், ஹஸ்தத்தோடு கூடிய அபயமுத்திரை அப்படிங்கிறத சொல்றார். திருக்கரமானது எப்படி இருக்குன்னா நேரா நெஞ்சுக்கு நேரே, ஹிருதயத்துக்கு நேராக இருக்கின்றது. அப்ப ஹிருதயம் என்கின்ற ஸ்பட்டிக கண்ணாடியில் பிரதிபலித்து தோன்றக்கூடியதான பரபிரம்மமான எம்பெருமானை எடுத்து காட்டுகிறது போலேயும் இருக்கின்றது. அப்படியே எம்பெருமானை நமக்கு எடுத்து காட்டுறது போலே இருக்கு அந்த ஸ்ரீ ஹஸ்தத்தோடு கூடிய ஞான முத்திரை. சம்சார வெக்காயம், கொடுமையான இந்த காயம், அதிலே தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களுக்கு, அஞ்சி கிடக்கக்கூடியவர்களான பரம சாத்விகர்களுக்கு அபயம் அளிக்கலாம் எனலாம் படியாகவும் இருக்கின்றது. சம்சார போகி சந்தஷ்ட ஜீவ ஜீவாத்தவே நமகா அப்படின்னு சொல்லும்படியா இருக்கு. சம்சாரத்திலே இருக்கக்கூடியதான அந்த தாபத்தையும் பயத்தையும் பீதியையும் போக்கக்கூடியதாக இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஆழ்வாரினுடைய திருக்கைத்தலம் நம்முடைய பிரபலமான தொடர்ந்து வரக்கூடியதான பல ஜென்மாக்கள் கர்மமடியாகவோ தொடர்ந்து வரக்கூடியதான இந்த பாபங்கள் இருக்கே, அந்த பாபங்களை போக்கி அருளுவதாகவும் இருக்கின்றது. ஆழ்வார் திருக்கரத்திலே அபயமுத்திரை சதா அபய சம்ஹிதா சம்ஹிதா என்றும் பிரதித போத முத்ராங்கிதா அப்படின்னு இந்த இரு சப்தத்தினாலே விசேஷத்தினாலே ஞான முத்திரை உள்ளதாக சொல்லப்பட்டதே. அப்ப அபயமுத்திரைன்னும் சொல்றீரே அப்படின்னு ஒரு கேள்வி எழ வேண்டாம், சந்தேகமே வேண்டாம். ஏன்னா ஞான முத்திரையினுடைய சன்னிவேஷம் தான் அபயமுத்திரை அப்படிங்கறதுனால ஞான முத்திரையை சொன்னாலும் அது அபயமுத்திரையாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அபயம் அளிக்கக்கூடியதா இருக்கு. நம்முடைய சம்சார பீதியை போக்கக்கூடியதாகவும் அந்த பயத்தை போக்கக்கூடியதாகவும் அபயம் அளிக்கக்கூடியதாகவும் இந்த அபயமுத்திரை இருக்கின்றது. ஞான முத்திரை என்கின்ற அபயமுத்திரை. அதனால இந்த ஞான முத்திரையை சொன்ன பொழுதிலும் கூட அபயமுத்திரைன்னு சொல்றதிலே குறையில்லை அப்படின்னு சொல்றார். அப்போ மனஸ்பட்டிக்க தர்பண அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்திலே நான்காவது பதத்திலே முதல் ரெண்டு அக்ஷரங்களிலே மகா அப்படின்னு சொல்றதுனாலே இந்த சொல் சுத்தமான சொல் வடிவமாக இருக்கு. பல இடங்களிலே இந்த நட்சத்திர நாமம் மகா அப்படின்னு சொல்ல பொழுதிலும் கூட இது சொல் வடிவம் அப்படின்னும் இங்கே சொல்லப்படுகின்றது. ஆக பரமசாத்விகர்களுக்கு அபயம் அளிக்கக்கூடியதான சம்சார பயத்தை போக்கக்கூடியதாக பரபிரம்மமான எம்பெருமானை உள்ளதை உள்ளபடியே நமக்கு காட்டிக் கொடுப்பதாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஹஸ்தமானதும் அதில் இருக்கக்கூடிய ஞான முத்திரை என்கின்ற அபய முத்திரையானது பக்தி, நமது நெஞ்சிலே பக்தி என்கின்ற சித்திரத்தை வரைய எழுதுகோலாகவும் இருக்கின்றது. சம்சார விஷ சர்ப்பத்துக்கு ஒரு மருந்தாகவும் இருக்கின்றது, மந்திர பிரயோக மருந்தாகவும் இருக்கின்றது அப்படின்னும் இந்த திருக்கைத்தலமும் ஸ்ரீ ஹஸ்தமும் அந்த ஹஸ்தத்திலே இருக்கக்கூடிய ஞான முத்திரை என்கின்ற அபய முத்திரையும் இங்கே சொல்லப்பட்டதாக. மனஸ்பட்டிக்க தர்ப்பண பிரதிபலத் பர பிரம்மண பிரதர்சனம் ஆச்சரன் இவஸ்திதா பிரதித போகமுத்ரா அங்கிதா பவ பய அபிதப்த ஆத்மனாம். பவ பய, பவ பயத்தை போக்கக்கூடியதா இருக்கு. அபிதப்த ஆத்மனாம், தப்தத்தை, இந்த வெக்காயத்தை, சம்சாரத்தில் இருக்கக்கூடிய வெக்காயத்தை தீர்க்க வல்லதாகவும் இருக்கு. சதாம் அபியசாம்சிதா, சதா அபயம் அளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. எது? சடகோப அவாமகா கரஹா நக அகானி சமயேதகா. சடகோபர் என்கின்ற நம்மாழ்வாரினுடைய ஸ்ரீ ஹஸ்தமானது அபயம் அளிக்க வல்லதாக இருக்கின்றது அப்படின்னு ஆழ்வாரினுடைய உயர்ந்ததான ஸ்ரீ ஹஸ்தமும் அதில் இருக்கக்கூடிய ஹஸ்த முத்ரிகான்னு சொல்லக்கூடிய ஞான முத்திரை என்ற அபய முத்திரையை இங்கே நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஆக ஆழ்வாரினுடைய ஒவ்வொரு அவயவமும் ஆச்சாரியர்கள் பின்னே வந்தவர்கள் அதிலேயே மண்டி கிடந்தார்கள். எம்பெருமானுக்கும் ஆழ்வாரினுடைய திருமேனியே உகந்ததாக இருக்கு. அப்படி ஆழ்வாரினுடைய இந்த ஹஸ்த முத்திரிகை நமக்கு இந்த சம்சாரத்தில் இருக்கக்கூடிய பயத்தை போக்கும்படியாகவும் அந்த எம்பெருமானை நமக்கு காட்டி கொடுப்பதன்படியாக இருக்கக்கூடிய அவருடைய அருளி செய்ததான கிரந்தங்கள் மூலமாகவும் நாமும் கற்று அது நெஞ்சிலே தங்குவதற்கு ராமானுஜர் நெஞ்சிலே நிற்பதற்கு ராமானுஜரே நமக்கு அந்த அனுகிரகத்தை புரிய வேண்டும் என்று இந்த பதிவிலே அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.